மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டமங்கலம், வெள்ளாளகரம் காலை, திருச்சிற்றம்பலம், வரதம்பட்டு ஆகிய வருவாய் கிராமங்களில் ஊரக பகுதிகளுக்கான மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா எம் முருகன், ராஜ்குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan தொடங்கி வைத்து பார்வையிட்டு உடனடி தீர்வு காணப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு உரிய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டமங்கலம், வெள்ளாளகரம் காலை, திருச்சிற்றம்பலம், வரதம்பட்டு ஆகிய வருவாய் கிராமங்களில் ஊரக பகுதிகளுக்கான மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் வேளாண்மைத்துறை சார்பில் பாரம்பரிய விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3 குழுவிற்கு தலா ரூபாய் 40,000 மதிப்பில் மானியத்துடன் கூடிய எண்ணெய் பிழியும் இயந்திரம் மற்றும் பேக்கிங் இயந்திரமும், 15 பயனாளிகளுக்கு தொழிலாளர் நல வாரிய அட்டைகளையும், 10 பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்ட அட்டையும், 10 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகையும், கூட்டுறவுத்துறை மூலம் 2 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,70,000 மதிப்பில் பயிர்க்கடனும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை சார்பில் ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் 40,000 மதிப்பில் சிறுபான்மை வகுப்பினர் மேம்பாட்டு கடனும், ஒரு பயனாளிக்கு மறுவாழ்வு நிதியும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan அவர்களும் வழங்கினார்கள்.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் டிஜிட்டல் முறையில கோச் பண்றாங்க.
டிஜிட்டல் முறையிலையா?
நீ என்ன சொல்ற?
ஆமாப்பா, பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் கம்ப்யூட்டர், இன்டர்நெட், ஏஐ, விஷுவல் டீச்சிங்னு தரமா எஜுகேட் பண்றாங்க. அங்க பிஎட் படிச்சா தனியார் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நல்ல சம்பளத்தோட டீச்சர் ஜாபுக்கு போலாம்.
அவ்வளோ அட்வான்ஸ் ஆவா?
அது மட்டும் இல்லப்பா, நீட்டு ஜேஇக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறதுன்னு என்சிஆர்டி சிலபஸ் ஃபுல்லா சொல்லி தராங்க. நீட்டு ஜேஇ கோச்சிங் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் எவ்வளோ சம்பளம் தெரியுமா?
சரிங்க, அப்படின்னா திருவாரூர் பாரத் காலேஜ்லயே பாப்பாவை பிஎட் படிக்க வச்சிடலாம்.
சரிவா.
சரிம்மா இல்ல டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் படிச்சா டீச்சரும் ஆகலாம், கோச்சரும் ஆகலாம்.
Bharat BEd College, Ammaiyappan, Thiruvarur. For admission contact 9443333283, 9894200400.
பகுதியிலும் இருப்பது. ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் என்றால் கலெக்டர் எங்கே, ஆர்டிஓ எங்கே, டிஆர்ஓ எங்கே, தாசில்தார் எங்கே, பிடிஓ எங்கே, அமைச்சர் எங்கே, எம்பி எங்கே, எம்எல்ஏ எங்கே என்று இவர்கள்தான் அவர்களை நாடி தேடி போனார்கள், போய் கொண்டிருக்கிறார்கள். நான் அறிந்தவரை, தெரிந்தவரை, பார்த்தவரை, படித்தவரை, புரிந்தவரை மக்கள் தேடி சென்ற காலத்தை மாற்றி மக்களை தேடி ஒரு அரசாங்கத்தை வரவழைத்த முதல் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ற அற்புத தலைவர். அதனால்தான் அந்த திட்டத்தை, அந்த நோக்கங்களை, அந்த செயல்பாடுகளை நம்முடைய பொறுப்பு அமைச்சர் பொறுப்பு உணர்ந்து இங்கே பேசி இருக்கிறார்.
சந்திரசேகரன் ராஜா சாதி சான்றிதழ் பெறும் பயனாளி வாங்க. முதல் பட்டதாரி சான்றிதழ் தர்சின், உதவி சான்றிதழ் சுதா. சார்பில் பயிர்க்கடன்கள் பெறும் பயனாளிகள், பயிர்க்கடன் பெறும் பயனாளிகள் நலவாரிய அட்டை பெறும் பயனாளிகள் சந்திரிகா, நலவாரிய அட்டை பெறும் பயனாளிகள் ஆனதாண்டவபுரம் பாரம்பரிய விவசாயிகள் முகாமினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ ஃபாலோ அப் இருக்குது. இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ண பாருங்க. அப்புறமா கீழே ஃப்ரீயாக முகாம் போட்டிருக்கோம். அத்தனை பேரும் இத்தனை வந்துட்டு அத்தனை பேரும் ஒரு டைம் டெஸ்ட் பண்ணுவோம் மாதிரி சொல்றேன். காலையில பார்த்து நோய் வந்துட்டு எத்தனை டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அத்தனை ஆஃபீஸர்ஸ் உங்க ஊருக்கே வந்துட்டு.